ஏ.வி.எம் தயாரித்த பாக்யராஜ் படங்கள். பாப்புலர் ப்ரொடக்ஷன் டீமில் ஏ.வி.எம் ஸ்டுடியோ முக்கியமான ஒன்று. எக்கச்சக்கமான படங்களை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளவோ ஹிட்டான படங்கள், எவ்வளவோ பிளாக் பஸ்டர் படங்கள்னு லிஸ்ட் ஏராளம். எவ்வளவோ படங்கள், எவ்வளவோ சாதனைகள். One of the bestest production team in Tamil cinema, not only Tamil cinema, Indian சினிமாலையும் கூட. நம்ம ஆல்ரெடி ஏ.வி.எம் ப்ரொடக்ஷன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண எம்ஜிஆர் படங்கள், சிவாஜி படங்கள், ரஜினி, கமல், விஜயகாந்த், விஜய், அஜித் படங்கள்லாம் பார்த்தோம். இன் this video AVM produce பண்ண கே பாக்யராஜ் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். கே பாக்யராஜ் டைரக்ஷனில் ஏ.வி.எம் ப்ரொடியூஸ் பண்ணி 1983இல் வெளிவந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் முந்தானை முடிச்சு. கே பாக்யராஜ், ஊர்வசி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட ஸ்டோரி அவ்வளோ அழகாக இருக்கும், மேக்கிங் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ பாக்ஸ் ஆஃபீஸில் தாறுமாறான ஹிட்டை கொடுத்து ஏவிஎம்முக்கு சரியான ப்ராஃபிட்டையும் கொடுத்துச்சு இந்த முந்தானை முடிச்சு. அப்புறம் கே பாக்யராஜ் டைரக்ஷனில் ஏ.வி.எம் ப்ரொடியூஸ் பண்ணி 1985இல் வெளிவந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டை கொடுத்த படம் சின்ன வீடு. பாக்யராஜ், கல்பனா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் தாறுமாறா ஓடி ஏவிஎம்முக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துச்சு. அப்புறம் வேற எந்த பாக்யராஜ் படங்களையும் ஏ.வி.எம் ப்ரொடியூஸ் பண்ண மாதிரி தெரியல. ஸோ இந்த ரெண்டு படங்களுமே ஏ.வி.எம் ப்ரொடக்ஷன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண கே பாக்யராஜ் படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது பாக்யராஜ் படங்களை ஏ.வி.எம் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.